நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வருஷம் வருஷம் கார்த்திகை மாதம் வந்தாலே சார சாரையாக மாலை போட்டுன்னு பக்தர்கள் அனைவரும் வந்து shabarimalaiக்கு கிளம்பிடுவாங்க. shabarimalaiக்கு கிளம்புனா கூட அதை ஒட்டி அந்த மாதத்தில் அது சம்மந்தப்பட்ட ஒரு கான்ட்ரவர்சி உருவாகும். என்ன விஷயம்னா, பெண்களும் shabarimalaiக்கு வரோம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. அதை சில வந்துட்டு மதவாதிகளும் சில பக்தர்களும் வந்துட்டு எதிர்ப்பாங்க. சில தற்குறிங்கெல்லாம் சேர்ந்து இதை பிரச்சனையாக மாற்றி மத கலவரமாக மாற்றுவாங்க. அதை அடுத்து மார்கழி மாசத்துல melmaruvatturக்கு மாலை போட்டுன்னு பெண்கள் எல்லாம் சவுத் இந்தியா பெண்கள் மொத்தமும் வந்துட்டு கிளம்பி போயிடுவாங்க. தமிழ்நாட்டு பெண்கள் வரலன்னா கூட பரவாயில்ல, எனக்கு வந்துட்டு கர்நாடகாவிலேருந்து வர்ற பெண்கள் மட்டுமே, அதர் ஸ்டேட்லேருந்து வர்ற பெண்கள் மட்டுமே போதும், அவங்கள வச்சு என் கோயிலை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி பங்காரு அடிகளார் சொல்கிற அளவுக்கு பெண்கள் வந்துட்டு சார சாரையாக போகிறாங்க. இது வரைக்கும் இந்த இவ்வளோ வருஷமாக எந்த கான்ட்ரவர்சியும் melmaruvattur சம்மந்தப்பட்டு இந்த மாலை போடுறது சம்மந்தப்பட்டு எந்த கான்ட்ரவர்சியும் வந்ததில்லை. ஆனால் முத தடவையாக இப்போ வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வந்துட்டு இருக்குது. என்னென்னா, இது வந்துட்டு அங்கங்கே பக்தர்களும் சரி சில தற்கூரிங்கெல்லாம் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, ஒரு 2-3 பஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஊத்தங்கரையில் ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்ன்றது பின்னாடி சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 பஸ் ஊத்தங்கரையில் இன்னொரு பஸ்ஸு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட். அந்த மாதிரி வந்து ஒரு 2-3 பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு என்ன காரணம்னு கேட்டால், அந்த பஸ்ஸில் வந்துட்டு பெண்கள் வந்து டான்ஸ் ஆடிட்டு போனாங்க.
எப்படி இருந்தது?
கபடி ஆத்த மொத்த பாரு.
முத்துமாரி அம்மன் முகம் சிவக்குதுன்னா ஊர்ல எங்கேயோ தப்பு நடக்குதுன்னு அர்த்தம்.
இதனால தான் பஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. சொல்லி அவங்கள விமர்சிக்கிறாங்க. நீங்களாம் இப்படி பண்ணுறதுனால தான் ஆத்தா வந்து உங்களை தண்டிச்சிட்டா, அதனால தான் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் போகிற பஸ்ஸு கவுழ்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, நாம் வந்து இவங்க சொல்கிறத உண்மையாகவே கூட ஏற்றுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஆத்தா வந்துட்டு பஸ்ஸில் டான்ஸ் ஆடிட்டு போனால் தண்டிச்சிருவான், பஸ் ஆக்சிடென்ட் ஆகிடும். ஏன்னா இதனால் கரைச்சி கொட்டிட்டு இருக்காங்க. அந்த பஸ்ஸில் டான்ஸ் ஆடுற வீடியோ வந்ததுனாலே அது கீழே கமெண்ட்ஸில் போய் பார்த்தோன்னா கண்ட மேனிக்கு சகட்டு மேனிக்கு இவனுங்க எல்லாம் உத்தமர்களே, எல்லாமே உத்தம புத்திரங்கள் தான் அங்கே கமெண்ட்ஸ் போடுறது. கமெண்ட்ஸ் போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க அவங்கள. உங்களை வந்துட்டு ஆத்தா தண்டிப்பா, உங்களுக்கு இதுக்கான பலன் கிடைக்கும், இதுக்கான தண்டனை கிடைக்கும், நீங்கள் வந்துட்டு நல்லாவே இருக்க மாட்டீங்க, நீங்கள் நாசமாக போயிடுவீங்க, நீங்கள் பொம்பளைங்க இல்லை, நீங்கள் வந்துட்டு அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சகட்டு மேனிக்கு அவங்கள வந்துட்டு கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க.
இது ஒரு பக்கம் இருக்கு. நமக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு. அந்த மாதிரி தற்குறிங்க கிட்ட நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்னடான்னா, ஆத்தா வந்துட்டு பஸ்ஸில் டான்ஸ் ஆடிட்டு போனா தண்டிச்சிருவான். ஈவன் அந்த ஆக்சிடென்ட் ஆன பஸ்ஸில் அவங்க கேட்டுட்டு இருக்கிற சாங்கே வேற. மேபி அந்த வீடியோ எனக்கு கிடைச்சா நான் இது கூட ஆட் பண்ணுறேன். அந்த சாங்கே சாமி பாட்டு போட்டு தான் அவங்க ஆடிட்டு போகிறாங்க. சாமி பாட்டு போட்டு ஆடிட்டு போன அந்த பஸ்ஸு தான் ஆக்சிடென்ட்ல மாட்டினது. பஸ்ஸில் டான்ஸ் ஆடிட்டு போனால், சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு போனால், வல்கராக டான்ஸ் ஆடிட்டு போனால் ஆத்தா தண்டிச்சிருவா. ஆத்தா வந்துட்டு பஸ்ஸை கீழே தள்ளிடுவா. அதனால் வந்துட்டு எல்லாருக்கும் படுகாயம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுப்பான்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே ஆத்தா கோயில் உண்டியில உடைச்சி திருடிட்டு போகிறான். யாரு? அந்த கோயிலுக்கு பூஜை செய்கிறவனே திருடிட்டு போகிறான். அவனுக்கு தண்டனை கொடுக்காத அந்த ஆத்தா கோயில் சொத்தை ஆட்டைய போடுறான். அவனுக்கு தண்டனை கொடுக்காத ஆத்தா சாமி மேலே போட்டு இருக்கிற அந்த நகையை திருடிட்டு போய் பொழப்ப நடத்துறான். அவனுக்கு தண்டனை கொடுக்காத அந்த ஆத்தா கோயில் நிலத்தை ஆட்டைய போடுறான். அவனுக்கு தண்டனை கொடுக்காத ஆத்தா கோயில் பேரை சொல்லி, சாமி பேரை சொல்லி, மதத்து பேரை சொல்லி ஜனங்களை வந்துட்டு ஒரு மதத்தை சொல்லி அடுத்த மதத்துக்காரனை அடிச்சு கொல்லறான், கொலை பண்றான். அவனுங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்காத ஒரு ஆத்தா இங்க டான்ஸ் ஆடிட்டு போன ஒரு அப்பாவி பெண்களை மட்டுமே தண்டிச்சிரும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? ஏன்னா ஆத்தா வந்துட்டு சின்ன சின்ன தண்டனை தான் கொடுக்கும், அதே மாதிரி சின்ன சின்ன ஆசீர்வாதம் தான் கொடுக்கும் அப்படின்ற மாதிரியே ஒரு கட்டமைப்பே இவங்க உருவாக்குறாங்க. ஏன்னா செப்பரேட்டா எனக்கு ஒரு மன கஷ்டம்னா அதை ஆத்தா தீர்த்து வைக்கவான்றாங்க. அப்ப ரெண்டு நாட்டுக்கும் போர் வந்து இந்த வீடியோவை நான் ஆட் பண்றேன் பாருங்க. இப்படி ரெண்டு நாட்டுக்கும் போர் வருது. இதுல பச்சிளம் குழந்தைங்க ஒண்ணுமே தெரியாது. குழந்தைங்க என்ன பண்ணாங்க? அட்லீஸ்ட் அந்த குழந்தைங்களை காப்பாத்திருக்கலாம்ல ஆத்தா. நான் ஒரு கடவுளுக்கு மட்டும் சொல்ல, எல்லா கடவுளுக்கும் கேட்கிறேன் நான். அப்போ ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் போர் வருது, பெரிய பெரிய பிரச்சனை வருது. அதுல பாதிக்கப்படுற அப்பாவி ஜனங்களை ஏன் காப்பாற்றக்கூடாது? அவங்க எல்லாம் நம்பிக்கை நம்பி இருக்க மாட்டாங்களா கடவுளை? சொல்லுங்க. ஒரு நாளைக்கு ரோட்ல எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது. அவங்கெல்லாம் வீட்டுல பூஜை போடாமலா வந்திருப்பாங்க, இல்ல எலுமிச்சை பழம் வச்சு ஏத்தாம வந்திருப்பாங்களா? எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது. இன்கேஸ் அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆன ரீசன் என்னன்னா, அன்னைக்கு பயங்கர மழை. மழை வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த அவன் அதே ஃபோர்ஸ் ஸ்பீட்ல வந்துட்டு அந்த இடத்துல வண்டியை ஸ்லோ பண்ணணும்னு நினைக்கிறான். ஸ்லோ பண்ணணும்னு நினைக்கும் போது பிரேக் அடிச்சா வண்டி கண்ட்ரோலுக்கு நிக்கல. ஏன்னா கீழே ஈரம் இருக்கு, டயரும் ஈரம் இருக்கு. டயரும் கீழே ஈரம் இருந்துச்சுன்னா அதிக ஸ்பீடில் இருக்கும்போது பஸ் வந்துட்டு கண்ட்ரோலுக்கு வராது. அந்த கண்ட்ரோலுக்கு வராமல் அவன் டேர்ன் பண்ணுறான், பின்னாடி இருக்கிற பக்கம் பொசிஷன் சாஞ்சிடுது. சாஞ்சிட்டு போய் பள்ளத்தில் விழுந்துடுது.
இவ்வளவுதான் அங்க நடந்தது. இதனால அவங்க டான்ஸ் ஆடிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, தெய்வ குத்தம் ஆயிடுச்சு, கண்ணு குத்திரும், தெய்வ குத்தம் ஆயிடுச்சு, கண்ணு குத்திரும் சாமின்னா இந்த உலகத்துல எவனுமே கண்ணோட நடக்க முடியாது. எல்லாருமே குருடுங்களா தான் அலைய முடியும். கமெண்ட் போடுற நீங்களும் குருடனுங்களா தான் இருப்பீங்க. கமெண்ட் போடுறதே ஒரு தப்பு தெரியுமா? யாருன்னே தெரியாத பெண்களை வந்துட்டு ஆபாசமா திட்டுறதே தப்பு தெரியுமா? அதுக்கு மட்டும் உன் ஆத்தா வந்துட்டு உங்களை சும்மா விட்டுருமா? சாமி பேரை சொல்லி அங்க அன்னபூரணி அரசு அம்மான்னு சொல்லி ஒரு உலகத்தையே ஏமாத்திட்டு பேங்க் பேலன்ஸ் ஏத்திட்டு காசை வாரி கொள்ளையடிச்சிட்டு உக்காந்துருக்கிறான், ஜனங்களை முட்டாளாக்கின்னு உக்காந்துட்டு இருக்கிறான். அவளையே தண்டிக்காத ஆத்தா இவங்களை எப்படி தண்டிச்சிரும்? இன்னொன்னு வந்து பெண்கள் இப்போ மருவத்தூருக்கு போறது வந்துட்டு பெரும்பாலும் வந்துட்டு கிராமத்து மக்கள் போறாங்க, கிராமத்துல இருக்கிற பெண்கள் போறாங்க. இங்க கிராமத்துல வந்துட்டு அந்த பெண்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கிடையாது. இந்த ட்ரிப்பு போறதுக்கோ, டூர் போறதுக்கோ, இல்ல 4 பேர் கூட சேர்ந்து ஊரை சுத்துறதுக்கோ ஆப்ஷன்ஸ் கிடையாது. இன்னொன்னு கட்டுப்பாடுகள் ஊர்ல இருக்கிறது. கிராமத்துல இப்பவும் நிறைய கிராமத்துல நீ இதை தான் செய்யணும், நீ இதை தான் செய்யக்கூடாதுன்ற கட்டுப்பாடுகள் எக்கச்சக்கமா இருக்கு. அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் கிராமத்து பெண்கள் வாழ முடியும். இப்ப சிட்டில ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்யறாங்க, ஒரு குரூப்பா வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க சிட்டில ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணிட்டு போகலாம், ஆணும் பெண்ணும் எல்லாம் கலந்து போகலாம், கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இங்க பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்றது இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியாது, மேல் வீட்டுக்காரன் யாருன்னு கீழ் வீட்டுக்காரனுக்கு தெரியாது. அப்போ அவங்க விருப்பம் போல அவங்க வாழ்க்கை நடத்தலாம். கிராமத்துல அப்படி கிடையாது, எல்லாமே சொந்த பந்தங்கள், ஒரு சாரார், எல்லாருமே ஒரு இன மக்களா இருப்பாங்க. அப்போ அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்க. அந்த ஊர் மக்கள் தப்பா பேசுவாங்க, 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்றதுக்கு பயந்து குடும்பம் நடத்துற பெண்கள் ஊர் பக்கம்லாம். இப்போ அவங்களுக்கு இது ஒரு ஆப்ஷன். இப்போ ட்ரிப்பு ஊரா சேர்ந்து ஒரு ஊர் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போறோம், அப்படிதான் இந்த மருவத்தூர் போறது, அப்படிதான் அவங்க பாக்குறாங்க. அப்போ பஸ்ல போகும்போது பாட்டு போட்டு ஆடுறதும் அது தமிழர்களோட கலாச்சாரம். பாட்டு கேட்டாலும் இந்த மேல சத்தம் கேட்டாலும் ஆடுவாங்க, அதுதான் தமிழர்களோட கலாச்சாரம். இதனாலதான் அவங்க ஆடிட்டு ஒரு ஜாலியா ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகுதுல்ல, அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு போறாங்க வராங்க. அதுவும் வந்துட்டு போகும்போது யாரும் ஆடுறதில்ல, அங்க மாலையை கழட்டிட்டு வரும்போது தான் ஆடுறாங்க அப்படின்றதையும் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ நீங்க வந்துட்டு சிட்டில இருக்கிற பெண்கள் வந்துட்டு ராத்திரியில சனிக்கிழமை ராத்திரியில ஆஃபீஸ்ல ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளப்லையும் பப்லையும் போயிட்டு சிகரெட்டும் தம்மும் அடிச்சுக்கிட்டு நீங்க சரக்கு அடிச்சுக்கிட்டு அங்க வந்துட்டு கண்டவங்க கூட ஆடிட்டு இருக்கும்போது அப்போ வந்துட்டு அந்த ஆத்தாவும் தண்டிக்காதா? அன்னைக்கு அந்த கிளப்புக்கு நெருப்பு வச்சு பத்த வைக்காதா? அப்ப நீங்க போற வெஹிக்கிள்ஸ் எல்லாம் அங்க ஆட்டம் காணாதா? நாம கேட்கறது என்னன்னா, கிராமத்துல இருக்கிற பெண்கள், பாமர மக்கள், அவங்க எது பண்ணாலும் கடவுள் தண்டிச்சிரும். ஆனா பணக்காரன் எது பண்ணாலும் கடவுள் தண்டிக்காது. இது எந்த கடவுளா நான் சொல்றேன், நான் பேசிட்டு இருக்கிறது வந்துட்டு ஒரு இந்து மத கடவுள், இல்ல இஸ்லாமிய கடவுள், இல்ல வந்துட்டு கிறிஸ்தவ மத கடவுள்ன்றத எடுத்து வச்சே பேசல. 3 மத கடவுளுக்கும் கேட்கிறேன். பாமரன் தப்பு செஞ்சா மட்டும்தான் தண்டனையா? இல்ல ஏழை மக்கள் தப்பு செஞ்சா மட்டும்தான் தண்டனையா? ஏன் பணக்காரன் செஞ்சா தண்டனை வரமாட்டேங்குது?
ஒரு ஜாதியின் பேரை சொல்லி அவனுக்கு அடுத்த மட்டத்தில் இருக்கிற, கீழே இருக்கிற, கீழ் மட்டத்தில் இருக்கிற ஜாதியில சேர்ந்தவங்களை அவங்கள அடிக்கிறதும், அவங்க குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிறதும், அவங்கள வந்துட்டு தாழ்மைப்படுத்துறதும், அவங்க படிச்சா வெட்டி கொலை பண்றதும், இதெல்லாம் இப்படி செய்யறவனெல்லாம் பார்த்துட்டு சைலண்டா தானே இருக்கு உங்க சாமி. சாமி பேரை வச்சு கோடி கணக்குல சொத்து சேர்த்து 2000 கோடி, 3000 கோடி, 10,000 கோடின்னு சேர்த்துட்டு இருக்காங்க. அவனுங்களெல்லாம் பார்த்துட்டு சும்மா தானே இருக்குது உங்க கடவுள்? தண்டிக்கலையே. மக்களான நாம வந்து புரிஞ்சுக்கணும். அதனால வந்துட்டு மருவத்தூருக்கு மாலை போடுற பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கோ அப்படி போயிட்டு வாங்க. உங்களுக்கு எப்படி போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி போயிட்டு வாங்க. இவனுங்க கமெண்ட்ல திட்டுறானுங்க, அவனுங்க பேசுறானுங்க, இவனுங்க பேசுறாங்கன்றத இதை கேரே பண்ணிக்காதீங்க. அதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு. பேசுறவன் பேசின்னு தான் இருப்பான். அதனால நீங்க ஆடுனதுனால பஸ் எங்கேயும் ஆக்சிடென்ட் ஆகலை. டிரைவரோட கவனக்குறைவும் ரோட்டில் இருக்கிற குளறுபடிகளும் தான் அங்கே ஒரு ஆக்சிடெண்ட்டை தீர்மானிக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சாமி கண்ணு குத்திடுச்சு, தெய்வ குத்தம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. இது வந்துட்டு நம்ம இந்திய மக்களோட கலாச்சாரம். அதாவது புனித தலங்களுக்கு போகிறதுன்றது இந்தியாவோட கலாச்சாரம். அதை நம்ம எப்படியானாலும் சந்தோஷமாக போகலாம், எப்படி நம்ம என்ஜாய் பண்ணிட்டும் போகலாம். அதை தடுக்கிறதுக்கு எவனுக்கும் உரிமை கிடையாது. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.